நாளைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஆதி வந்து பாரதி கிட்ட வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். பாரதி வந்து அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயும் லதா கிட்ட வந்து பாரதி கேட்குறாங்க, எஸ்எம்எஸ் பண்ணிட்டேன் நான் சொன்ன மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சொல்லிட்டேன் அப்படி, ஆ சார் நான் எஸ்எம்எஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி இரு, நான் வந்து சாரதாமாக்கும் கால் பண்ணிவிட்டு நாலு மணிக்கு போல் அந்த க அந்த பார்க்குக்கு வர சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு சாரதாம்மா கால் பண்ணுறாங்க. சாரதாம்மா கால் எடுத்தோடனே, ஆ சொல்லுமா பாரதி எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு, ஆ நான் நானும் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சாரதாம்மா சொன்னோடனே, அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிட்டியாம்மா அப்படின்னு சாரதாம்மா கேட்குறாங்க. ஆ கண்டுபிடிச்சிட்டேம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, யார் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அம்மா நாளைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு நீங்கள் பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு வந்துருங்கம்மா, அங்கே தான் அந்த பொண்ணை நான் வர சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ ரொம்ப thanks Bharathi, நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஃபோனை வச்சிடுறாங்க. மறுநாள் வந்து அந்த இடத்துல வந்து சௌமியா உட்காந்துருக்காங்க அந்த பார்க்கில். ஆதி ஆதியையும் நம்ம பாரதி வந்து வர சொல்லியிருக்காங்க அந்த பார்க்குக்கு. ஆதி வந்து வந்துடுறாங்க. வந்தவொடனே என்ன சௌமியா அந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, வேறு யாருக்காக கொண்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு சௌமியாட்ட வந்து கேட்காங்க, என்ன சௌமியா நீ ஏன் நீங்கள் என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னடா விளாட்றியா, நீ தானே வர சொன்ன, வர சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சௌமியா கேட்டுறாங்க. என்னது நான் வர சொன்னேனா அப்படின்னு ஷாக் ஆகிடுறாங்க நம்ம ஆதி. ஆமாடா நீ தானடா டெக்ஸ்ட் பண்ண, நாளைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு பார்க்குக்கு வந்துடுன்னு, அதான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் சொல்லலை சௌமியா, உன்னை யார் வர சொன்னாங்கன்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்லிடுறாங்க. என்னடா பேசுகிற, நீ வர சொல்லையா, அப்போல்லாம் என்னை யாருடா வர சொன்னா அப்படிங்கிற மாதிரி சௌமியா கேட்குறாங்க. நான் தான் வர சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பாரதி வந்து என்ட்ரி கொடுக்காங்க. என்ன பாரதி சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் சௌமியா வர சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லை உங்கள் அம்மா வந்து என்கிட்ட நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணு யாருன்னு கண்டுபிடிச்சி கா சொல்ல சொன்னாங்க, அதான் ஆதி உங்களை ஃபாலோ பண்ணி லவ் பண்ணுற பொண்ணு யாருன்னு கண்டுபிடிச்சேன், நீங்கள் ரெண்டு பேரும் அன்றைக்கி வந்து ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறத பார்த்தேன், அதனால் நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் அம்மாவை வர சொல்லிட்டேன், அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்டோடனே சௌமியாவுக்கு ஷாக் ஆகிருக்கு. என்னது ஆதியோட அம்மா வராங்களா, இது என்னடா விளையாட்டாக போச்சு. இங்கே பாருங்க பாரதி, நான் வந்து ஆதியோட ஃப்ரெண்டு, நாங்கள் வந்து காலேஜில் வந்து கிளாஸ்மேட்டு சரியா, அவன் யாரையோ லவ் பண்ணுறானா, அதனால தான் அந்த கல்யாணத்தை கூட நிப்பாட்டிட்டானா, அந்த லவ் பண்ணுற பொண்ணு கண்டுபிடிக்கிறதுக்காக என்னை வந்து நடிக்க சொன்னான், அதனால் நான் நடித்தேன் அவ்வளோதான், எனக்கு ஆல்ரெடி வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, நான் எப்படி ஆதியை வந்து லவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன ஆதி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்குறாங்க.
அதுக்கடுத்து ஒரு சோகமான ஒரு பிஜிஎம் சாங் போடுறாங்க.
ஆமாம் நான் லவ் பண்ணுற பொண்ணு இவங்க இல்லை, நான் லவ் பண்ணுற பொண்ணு வேறு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் பாரதி வந்து ஷாக் ஆகிடுறாங்க. உடனே சௌமியா சொல்கிறாங்க, பாரதி எனக்கும் அவங்க லவ் பண்ணுற பொண்ணு யார் என்னன்னு எனக்கும் தெரியலை, நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லவே மாட்டேங்கிறான், நீங்கள் விசாரித்து அது யார் என்னன்னு கேட்டுட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள் சரியா, இப்போ எனக்கு வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌமியா கிளம்பிடுறாங்க அந்த இடத்த விட்டு. உடனே ஆதியை பார்த்து பாரதி வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க ஆதி, அன்னைக்கு என்னடானா கல்யாணத்தை நிப்பாட்டிட்டீங்க, இன்றைக்கி என்னடானா இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் அம்மாவெல்லாம் நினச்சி பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள், நான் உங்களை கடைசியும் முதலுமா கேட்குறேன், என் மேலேயும் தமிழ் மேலேயும் நீங்கள் வச்சிருக்கிற பாசம் வந்து உண்மையாக இருந்தால் இப்போயாவது சொல்லுங்கள், நீங்கள் யாரை லவ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்குறாங்க. உடனே கொஞ்ச நேரம் தயங்கிக்கிட்டே இருக்காங்க நம்ம ஆதி வந்து.
பக்கத்தில் வந்து ஒரு மிரர் இருக்குது, அங்கே பாருங்கள் பாரதி அப்படிங்கிற மாதிரி கையை காட்டுறாங்க. பாரதி வந்து அந்த சைடு திரும்பின உடனேயும் அந்த மிரரில் வந்து பாரதியோட இமேஜ் தெரியுது. அந்த பொண்ணு தான் நான் வந்து லவ் பண்ணுற பொண்ணு, நான் அந்த பொண்ணு கூட தான் வாழ நினைக்கிறேன், அந்த பொண்ணு தான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு தான் நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொன்னீங்களே நான் யாரை லவ் பண்ணுறேன்னு, இப்போ சொல்லிடுங்க, நான் லவ் பண்ணுற பொண்ணு இந்த பொண்ணு தான் சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு வந்து ஆதி வந்து கிளம்பிடுறாங்க. பாரதி அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே நின்றுக்கிட்டே இருக்காங்க. சரி அழுதுகிட்டே ஒரு பேக்ரவுண்ட் சாங்கெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த பார்க்கை விட்டு கரெக்டாக வெளியில் வராங்க. அந்த நேரத்தில் வந்து சாரதா அம்மாவோட கார் வந்துருச்சு. சாரதா அம்மா பார்த்தோன்னே பாரதி ஷாக் ஆகிட்டு கண்ணெல்லாம் தொடச்சிடுறாங்க. அவங்க ஃபேஸ் டல்லாக இருக்கிறத பார்த்தோன்னையும் சாரதா அம்மா வந்து என்ன என்ன பாரதி டல்லாக இருக்கிற, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லைம்மா சும்மா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சரிம்மா ஆதி லவ் பண்ணுற பொண்ணு வந்தாளா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும், ஆமாம்மா வந்தாங்க, ஆனால் போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன பாரதி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம்மா இப்போ தான் போகிறாங்க, நீங்கள் வந்து வர்றதுக்கு முன்னாடி தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னை அந்த பொண்ணுகிட்ட கூட்டிகிட்டு போ எப்படியாச்சும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதியோட அம்மா சாரதா கேட்குறாங்க. உடனே இல்லைம்மா அந்த பொண்ணுகிட்ட நான் பேசிட்டேன், அந்த பொண்ணு வந்து உங்களை லவ் அந்த ஆதியை வந்து லவ் பண்ணலையா, இது இனிமேல் லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுச்சு, ஆதி தான் ஒன் சைடாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு போல் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னது ஆதி ஒன் சைடாக லவ் பண்ணுறாரா, அப்படியெல்லாம் இருக்காது, அந்த பொண்ணு வந்து இந்த ஒரு கோப்பு கொடுக்காம வந்து பாரதி சாரி ஆதி வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்க மாட்டான், அதுவும் இல்லாமல் கல்யாணம் வரைக்கும் போனதை வந்து நிப்பாட்டியிருக்க மாட்டான், இந்த காலத்து பொண்ணு நிறைய பொய் சொல்லுவாங்க, நீ என்னை அந்த பொண்ணுக்கிட்ட கூட்டிகிட்டு போம்மா, நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாரதாம்மா சொல்லிடுறாங்க. இல்லைம்மா அந்த பொண்ணு பொய் சொல்லாது, உண்மையை தான் சொல்லிச்சு, நான் நல்லா விசாரிச்சிட்டேன், என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சாரதாம்மா கிட்ட வந்து பாரதி கேட்குறாங்க. உடனே சாரதாம்மா வந்து நம்புகிறேன் பாரதி, நம்புகிறேன் பாரதி, உன்னைய நம்பாமல் யாரை நம்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போனா நம்புங்கம்மா, அந்த பொண்ணு வந்து இனிமேல் உங்களோட பையனோட வாழ்க்கையிலே வரமாட்டா, இதுக்கு நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறது வந்து சத்தியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிம்மா எப்படியோ உன்னை தான் நம்புகிறேன், எப்படியோ ஆதிக்கும் ஸ்வேதாவுக்கும் கல்யாணம் நடந்தால் எனக்கு போதும், அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக உங்கள் பையன் வந்து பழைய ஆதியா வந்து உங்கள்கிட்ட திரும்பி வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு ரொம்ப தேங்க்ஸ்மா, எனக்காக ரொம்ப கஷ்டப்படுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு thanks சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு வந்து சாரதா வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீன் வந்து பாரதி வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அது தமிழ் பார்த்துட்டு என்னம்மா அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை தலைவலிக்கு தமிழ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தலைவலிக்குதா, நீ அழுகாதம்மா, நான் உனக்காக தான் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், இனிமேல் படிச்சேன்னா நல்ல மார்க் எடுத்துருவேன், நீ ஃபீல் பண்ணாதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்காக இல்லை, எனக்கு தலைவலிக்கு அதனால தான் அழுகுறேன், நீ வந்து போய் படி தமிழ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அம்மா நீ ஃப்ரெண்டோட லவ்வரை கண்டுபிடிக்க போகிறேன்னு சொன்னீங்களே, கண்டுபிடிச்சிட்டியாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஐயையோ நம்ம எதை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதையே பேசுகிறாள், இறைவா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை தமிழ் இன்னும் கண்டுபிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அம்மா நான் உன்கிட்ட ஒன்று சொல்லட்டுமா, எனக்கு தெரியும், அதாவது என் ஃப்ரெண்டு யார் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஷாக் ஆகிடுறாங்க. இவளுக்கு எப்படி தெரியும் ஃப்ரெண்டு லவ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் ஆ சொல்லு தமிழ் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தமிழ் சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டு வந்து லவ் பண்ணுறது என்னையத்தானா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் சும்மா விளையாட்டுக்கு சொல்வார், அதெல்லாம் நம்பாத அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்லிடுறாங்க. இல்லைம்மா நான் இன்னொன்று சொல்கிறேன், அதை கேட்டால் நீயே நம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்குறாங்க. இல்லை அந்த கல்யாணத்தை நிறுத்துனது எனக்காகத்தானா, என் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்காக தான் என் ஃப்ரெண்டு வந்து கல்யாணத்தை நிறுத்துனாங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ரொம்ப ஃபீல் பண்ணிடுறாங்க. சரி உன் ஃப்ரெண்டு ஏதாவது விளையாட்டுக்கு சொல்லியிருப்பாரு, நீ போய் படி சரியா, அம்மா வந்து கொஞ்சம் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷன் வந்து முடிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து மறுநாள் ஆஃபீஸில் தான் காட்டுறாங்க. ஆஃபீஸில் வந்து ஆதி வந்து என்ட்ரியை என்ட்ரி பண்ணி உள்ளே வராரு. உள்ளே வந்து எல்லாருமே இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல அதாவது பாரதியோட சீட்டில் அவங்க மட்டும் இல்லை. உடனே லதா கிட்டே கேட்குறாங்க, என்ன பாரதி இன்னும் வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே எதுக்கு சார் கேட்குறீங்க அப்படின்னு லதா கேட்குறாங்க. இல்லை ஒரு டெண்டர் விஷயமாக தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தெரியலையே சார் இன்னும் வரலை, நான் கால் பண்ணேன், கால் பண்ணாலும் அவன் எடுக்கலை, நான் கால் பண்ணி பார்க்கேன், அவன் எடுத்தானா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே thank you அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு வந்து ஆதி போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, லதா வந்து கால் பண்ணுறாங்க. அதை ஆனால் அவங்க வந்து நம்ம பாரதி வந்து ரிங்கு எடுக்கலை. அதோடு பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருது.